அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபீ முஹ்கமித் தன்ஸீல். வ நாதைனாஹு அன் யா இப்ராஹீம் கத் சத்தக்த ருயா இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்ஸினீன். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கணித்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, மினா சம்பந்தமான வரலாறுகளும் சட்டங்களும் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். அதில் ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை பிறகு சொல்வதாக நான் சொல்லியிருந்தேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுத்து பலியிட்ட அந்த வரலாறு பிற 8 என்று நான் சொல்லியிருந்த வேண்டும். அதை பிறகு சொல்வதாக சொல்லியிருந்தேன். நாம் எல்லாம் முஸ்தலிஃபாவில் இரவு தங்கிவிட்டு மீண்டும் பிறை 10 அன்று ஃபஜ்ரை முஸ்தலிஃபாவில் தொழுதுவிட்டு மினாவிற்கு வந்து சேரும். மினாவில் பிறை 10, 11, 12, 13 ஆகிய 4 நாட்கள் நாம் தங்குவோம். இந்த 4 நாட்களில் நாம் என்ன மாதிரியான அமல்களை செய்ய போகிறோம் என்பது குறித்தெல்லாம் நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். முஸ்தலிஃபாவில் ஃபஜ்ரை தொழுதுவிட்டு நாம் மினாவிற்கு வந்து விடுவோம். அந்த மினாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய புதல்வர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட முனைந்த நிகழ்ச்சி. இது குறித்து திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மிகவும் விரிவாகவும் சிறப்பாகவும் பேசியிருக்கிறார். ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரவு உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு கனவு காணுகிறார். அந்த கனவில் குர்பானி கொடுங்கள் என்று ஒரு அசரீரி குரல் ஒலிக்கிறது. அந்த குரலை கேட்டதுமே இது அல்லாஹ்வினுடைய உத்தரவுதான் என்று எண்ணி மறுநாள் காலையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 100 ஒட்டகங்களை அறுத்து அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுத்தார்.
மறுநாள் இரவு உறக்கத்தில் அதே போல ஒரு கனவு, அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுங்கள் என்று ஒரு அசரீரி குரல் ஒலிக்கிறது. யாரோ சொல்றாங்க, குர்பானி கொடுங்க என்று ஒரு குரல் மட்டும் கேட்குது. அது யார் வந்து சொல்றா என்றெல்லாம் தெரியல. உடனே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது நாளாக 200 ஒட்டகங்களை அறுத்து தர்மம் செய்தார். மூன்றாவது நாள் இரவில் அதே போல் ஒரு கனவு, அந்த கனவில் மீண்டும் ஒரு அசரீரி குரல், குர்பானி கொடுங்கள் என்று 300 ஒட்டகங்களை அறுத்து அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுத்து அந்த இறைச்சியை தான தர்மம் செய்தார். 100, 200, 300 என்று 600 ஒட்டகங்களை 3 நாட்களில் அறுத்து பலியிட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுத்தாங்க. நான்காவது நாள் இரவில் மீண்டும் ஒரு கனவு. அந்த கனவில் அசரீரி குரல் இப்படி ஒலிக்கிறது, உனது மகனை அறுத்து அல்லாஹ்விற்காக பலியிடு என்று குரல். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பொழுதுதான் யோசித்தார்கள், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய கனவா, ஷைத்தான் புறத்திலிருந்து ஏற்படுத்தக்கூடிய கனவா? அந்த கனவை 3 நாட்கள் தொடர்ந்து அதே போல் கண்டார்கள் மீண்டும். அதற்கு பிறகுதான் இந்த கனவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் ஏற்படுகிறது என்று உறுதி செய்து கொண்டு 3 நாட்களுக்கு பிறகு, அதாவது மொத்தமாக 6 நாட்கள் கனவு கண்டார்கள். 7வது நாள் காலையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாரா அம்மையார் அவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டு பலஸ்தீனிலிருந்து புறப்பட்டு மக்காவிற்கு வந்தார்கள். மக்காவிற்கு வந்து தன்னுடைய மகனை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். சந்தித்து தன்னுடைய மகனுக்கு ஒரு அழகான ஆடைகளை வாங்கி தரப் போகிறேன், ஒரு அழகான கடைக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொல்லி இருந்த ஆடைகளில் அழகான ஆடைகளை உடுத்தி அழகுபடுத்தி தன்னுடைய 11 அல்லது 12 அல்லது 13 வயது மதிக்கத்தக்க தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு செல்கிறார். தன்னுடைய மனைவியிடத்திலும் ஏற்கனவே சொல்லிவிட்டார், இதுதான் விவரம் என்று. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு மினாவின் பக்கமாக செல்லும் பொழுது, இன்று ஜமரத்துல் ஊலா என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜமரத்துல் ஊலாவிற்கு செல்கிறார். ஜமரத்துல் ஊலா, உஸ்தா, அகபா என்று 3 இடங்களை நாம் ஷைத்தானுக்கு கண்டளிப்போம். அந்த மூன்றாவது இடத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும்பொழுது ஷைத்தான் வந்து குறுக்கிடுகிறார். குறுக்கிட்டு, மிகவும் தள்ளாத வயதில் பெற்ற குழந்தையை மனமே இல்லாமல் உன்னுடைய மகனை அறுத்து பலியிடப் போகிறாயா என்று ஷைத்தான் வந்து குறுக்கிட்டு அறிவுரை கூறினான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அறிவுரை கூறியவன் யார் என்று தெரிந்து கொண்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கு கிடந்த பொடி கற்களை எடுத்து அவன் மீது எறிந்தார்கள். ஒன்று ஒன்றாக 7 கற்களை எடுத்து எறிந்தார்கள். அந்த ஒவ்வொரு கல்லும் அவன் மீது விழும் பொழுது அவன் பூமியில் புதைந்து போனான். போட போட அவன் புதைந்து கொண்டே இருந்தான். ஹாமான் எப்படி அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் புதைந்ததாக திருக்குர்ஆன் சொல்லுகிறதோ அது போல ஷைத்தான் புதைந்து போனான். அவன் முழுமையாக உள்ளே புதைந்து அவன் மறைந்த பிறகு தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு போகிறான். அவன் மீண்டும் மெது மெதுவாக மேலே வந்து ஜமரத்துல் உஸ்தாவில் இருக்கும் பொழுதும் மீண்டும் வந்து தடுக்கிறார். சிறுவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து, உன்னை அறுத்து பலியிடப் போகிறார், நீ கண்டு கொள்ளாமல் இருக்கிறாயா, நீ இறந்து போய் விடுவாய் என்றெல்லாம் சொல்லும் பொழுது இதனை கேட்டுக்கொண்டிருந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் 7 கற்களை எடுத்து அவனை அடிக்கிறார்கள். அவன் பூமிக்குள் புதைந்து போனான். மீண்டும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு கொஞ்சம் தூரம் போகிறார்கள். ஜமரத்துல் ஊலாவிற்கு செல்கிறார்கள். அங்கு போன பிறகு மீண்டும் வந்து குறுக்கிடுகிறார். அப்பொழுது ஹாஜராமையாரும் நிற்கிறார்கள். மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்களை எடுத்து அவனை அடிக்கிறார்கள். அவன் பூமியில் புதைந்து போகிறான். இந்த நிலைமையில் ஹஜரத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயிலை அழைத்துக் கொண்டு ஹாஜராமையாரோடு புறப்பட்டு ஒரு இடத்தில் தன்னுடைய மகனை படுக்க வைத்து அறுக்கிறார்கள். தன்னுடைய மகனை அறுப்பதற்காக வேண்டியே பலஸ்தீனில் தயார் செய்த அந்த கத்தியை இரவு நேரங்களில் ஓய்வெடுக்கிற நேரங்களில் பயணத்தின் போது எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் தீட்டி தீட்டி மிகவும் கூர்மையாக வைத்திருந்தார்கள். அந்த கத்தியை எடுத்து தன்னுடைய மகனை அறுப்பதற்காக வேண்டி முனையும் பொழுது அந்த கத்தி அறுக்கவில்லை. தன்னுடைய மகனை குப்புறப்படுக்க கொண்டு அறுத்தார்கள், அப்பொழுதும் அறுக்கவில்லை. அந்த கத்தி சொல்வதாக ஒரு ஹதீஸ் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கத்திக்கு வல்ல அல்லாஹு தாலா வஹி அறிவித்திருந்தானாம், எந்த காரணத்தை முன்னிட்டும் நீ நபி இஸ்மாயிலை அறுத்து விடக்கூடாது என்று அந்த கத்திக்கு அல்லாஹ் தஆலா வகை அறிவித்திருந்தாராம். அதனால அந்த கத்தி அவரை அறுக்கவில்லை. எவ்வளவு சக்தியை கொண்டும் ஒரு நபியினுடைய வலிமை சக்தி என்னவென்று நமக்கு தெரியும். அவ்வளவு சக்தியையும் அந்த கத்தியின் மீது போட்டு அறுத்தும் கூட அறுப்படவில்லை அவர். அந்த கத்தி அவரை அறுக்கவில்லை. கோபப்பட்டு பக்கத்தில் இருந்த ஒரு கல்லின் மீது அந்த கத்தியை தூக்கி எறிகிறார்கள். அந்த பாறை இரண்டாக பிளக்கிறது. அப்படி என்றால் அந்த போட்ட அந்த வேகம், அந்த சக்தி என்னவென்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அந்த கத்தியினுடைய பவரையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நபியினுடைய பவரையும் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அந்த கத்தி, அந்த நபியினுடைய பவர் அந்த இஸ்மாயிலை அறுப்பதில் பயனளிக்கவில்லை. நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என்னுடைய தந்தையே, நீங்கள் என்னை எப்படி அறுக்க ஆசைப்படுகிறீர்களோ ஆசைப்படுங்கள், அறுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் என்ன உத்தரவிட்டிருந்தானோ அதை நீங்கள் செய்து முடியுங்கள் என்றெல்லாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதரவு தெரிவித்து முழுமையாக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அல்லாஹ்விற்காக தந்தைக்காக முழுமையாக தன்னை கட்டுப்படுத்தி கொடுத்திருந்தார். ஆனாலும் அந்த வேலையை நடக்கவில்லை. அந்த கத்தியை தூக்கி போட்ட பிறகு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வகி வருகிறது. பக்கத்தில் சபீர் மலை என்ற ஒரு மலை இருக்கிறது. அந்த மலைக்கு அருகில் செல்லுங்கள், ஒரு ஆடு இருக்கும். அந்த ஆடை எடுத்து வந்து இதே இடத்தில் அறுத்து பலியிடுங்கள். உங்களுடைய மகனுக்கு பகரமாக அந்த ஆட்டை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா வகி அறிவித்திருந்தார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாஜராமியாரும் மூன்று பேரும் சென்று பார்த்தார்கள். அங்கே அகன்ற கண் விழிகள் கொண்ட ஒரு அழகான ஆடு, வெள்ளை நிறத்திலான ஆடு, கொம்புகள் நீண்ட செம்மறி ஆடு. இந்த ஆடு சொர்க்கத்தில் 40 வருடங்கள் மேய்ந்து திரிந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆடு எந்த ஆடு என்றால், காபிலும் ஹாபிலும் அல்லாவிற்காக வேண்டி நேர்ச்சையை அந்த குர்பானியை கொடுத்த பொழுது ஹாபிலுடைய குர்பானியில் கொடுக்கப்பட்ட முதல் ஆடு என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆட்டை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொர்க்கத்திலிருந்து மீண்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பி வைக்கின்றார். இந்த ஆட்டை இழுத்து வந்து அதை போல் படுக்க போட்டு அறுத்து குர்பானியை கொடுத்து முடித்து விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், தன்னுடைய மகனுக்கு பகரமாக ஒரு ஆட்டை அல்லாஹ் தஆலா கொடுத்து அவனே அந்த குர்பானியை ஏற்றுக்கொண்டு விட்டான்.
இப்பொழுது அந்த நாட்களில் இருந்த ஒரு வழமை என்னவென்றால், குர்பானி கொடுத்த உடனேயே அந்த இறைச்சியை கொண்டு போய் ஒரு இடத்தில் வைத்து விட வேண்டும். வைத்து விட்டால் வானத்திலிருந்து நெருப்பு வந்து அந்த இறைச்சியை சாப்பிட்டு விடும், கரித்து விடும். இப்படி கரித்து விட்டால் அந்த குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று பொருள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதுபோல் செய்தார்கள். வானத்திலிருந்து நெருப்பு வந்தது, அந்த இறைச்சியை கரித்து விட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த கனவு நனவாக ஆகிவிட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கண்ட கனவை நினைவுபடுத்தி விட்டார்கள். இந்த நிகழ்ச்சி முடிவுற்று விட்டது. அங்கு அறுத்து பலியிட்ட உடல் பகுதி மட்டும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான். அந்த தலை தனியாகவே கிடந்தது. அந்த தலையை நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து வந்து காபாவில் ஒரு இடத்தில் அப்படி மாட்டி வைத்து விட்டார். அந்த மாட்டி வைக்கப்பட்ட அந்த ஆட்டினுடைய தலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் வரை இருந்தது. வரலாறு சொல்லி காட்டுகிறது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபதஹு மக்கா, மக்காவை வெற்றி கொண்ட நாளில் காபத்துல்லாவிற்கு உள்புறம் சென்று தொழுதார்கள். தொழுது கொண்டிருக்கும் பொழுது அந்த காபாவினுடைய அந்த ஒரு மூலையில் ஒரு இடத்தில் அந்த ஆட்டினுடைய தலை தொங்கிக் கொண்டிருந்தது, மாட்டி வைக்கப்பட்டிருந்தது. அந்த இரண்டு கொம்புகளும் அவ்வளவு நீளமாக இருந்தது. அந்த பானம் செய்து மாட்டி வைத்திருப்பார்கள் அல்லவா? சில ஜமீன்தாருடைய வீடுகளில் எல்லாம் மான் கொம்புகள் இருக்குமே, மான் தலைகள் இருக்குமே, அது போன்று அழகாக அங்கே இருந்தது. இந்த காட்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார். தொழுது முடித்தார்கள், சென்று விட்டார்கள். 2 நாட்களுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபத்துல்லாவில் தாம் கண்ட அந்த ஆட்டுத்தலை நினைவு ஏற்படுகிறது. இந்த ஹதீஸ பனி சுலைம் கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண் கூறுகிறார். சஃபியா பின்த் ஷுப்பா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் திடீரென உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய வீட்டிலிருந்து வரும்படி ஆள் அனுப்பி கூப்பிட்டார். உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூப்பிடப்பட்ட உடனேயே தான் ஆடையை அணிந்து கொண்டு ரசூலுடைய வீட்டுக்கு போனார். போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதையெல்லாம் அந்த வீட்டுல பனி சுலைம் என்கிற குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் வேலை பார்த்து கொண்டிருந்தார் அல்லவா, அந்த பெண் இந்த காட்சியெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். ரசூல்லா ஆள் அனுப்பி உஸ்மான் இப்னு தல்ஹாவை கூப்பிட்டதும் இவர் சென்று வந்ததும் இந்த காட்சியெல்லாம் பார்த்த பனி சுலைம் கோத்திரத்தை சார்ந்த அந்த பெண்மணி, உங்களை எதுக்கு ரசூல்லா கூப்பிட்டு இருந்தாங்க?
என்று கேட்டார். அப்ப உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஹஸரத் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இன்னை குன்து ரஐது கர்னியல் கபஷ் ஹைசு தகல்துல் பைத்த ஃபனசீது அன் ஆமுருக அன் தஹமிரஹுமா. நான் காபாவிற்குள் இரண்டு கொம்புகள் இருப்பதை பார்த்தேன், அது தொழுவோரின் கவனத்தை ஈர்க்கிறது, எனவே அதை நீங்கள் மறைத்து வைத்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொன்னார்கள். அதை நான் மறைத்தும் வைத்துவிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறேன் என்று ஹஸரத் உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக இந்த ஹதீஸ் சொல்லி கூறுகிறது. இது முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ். இது எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைய தினத்தில் 2500 வருடங்களுக்கு முன்னதாக, 2000 வருடங்களுக்கு முன்னதாக கொடுத்த அந்த குர்பானியினுடைய தலை காபாவிற்குள் இருந்தது. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திருக்கிறார். அதற்கு பிறகு அந்த தலை அங்கேயே இருந்துச்சு. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில், ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் எல்லாம் அங்கு இருந்தது. ஹஜ்ரத் யஸீதுடைய காலம் வரை இந்த தடை அங்கு இருந்தது. யஸீது கலீஃபாவாக இருந்த காலத்தில் யஸீதுடைய மரண செய்தி மக்காவிற்கு வந்து சேர்ந்தது. அப்பொழுது முஸ்லிம் இப்னு அபு கலீஃபா என்பவர் அந்த யஸீதுடைய மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் காபாவுடைய வளாகத்தில் நிழலுக்காக போடப்பட்டிருந்த பந்தல்கள் நிறைய இருந்தன. அதுல ஒரு பந்தல் மேல தீ வச்சு விட்டார். இந்த காலத்திலே தலைவர்கள் இறந்து போனா அதை தாங்கிக்க முடியாம தீ வச்சிருக்கிறாங்க. அப்படி தீ வைத்ததில் காபத்துல்லாவும் எரிந்து போனது, காபத்துல்லாவில் இருந்த அந்த தலையும் எரிந்து போய்விட்டது என்பதாக வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி தான் இந்த குர்பானி நமக்கு இன்று நம்மிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த குர்பானி அல்லாஹ் ஜல்ல மனிதனை கொடுப்பதாக இருந்து அது ஒரு ஆட்டில் வந்து முடிந்து இன்று ஒவ்வொரு வருடமும் வசதி படைத்தவர்கள் குர்பானி கொடுத்து கொண்டிருக்கிறோம். முஸ்தலிஃபாவிலிருந்து நாம் மினாவிற்கு அதிகாலை நேரத்தில் வந்து சேருவோம். முஸ்தலிஃபாவில ஃபஜ்ருடைய தொழுகையை நாம் தொழுதாக வேண்டும். தொழுது முடிச்சிட்டு இரவு இருக்கும் பொழுதே எஞ்சி இருக்கக்கூடிய இரவுலேயே புறப்பட்டு மினாவிற்கு வந்து விட வேண்டும். மினாவிற்கு வந்ததிலிருந்து நாம அன்று பகல்ல 4 காரியங்களை செய்ய வேண்டும்.
ஒன்றாவது, ஜமரத்துல் அகபாவில் கல்லெறிய வேண்டும். ஜமரத்துல் அகபா என்றால் 3 இடத்தில் கல்லெறிவோம். அது மூன்றாவது இடத்தில் மட்டும் பிறை 10 அன்று கல்லெறிய வேண்டும். இரண்டாவதாக குர்பானி கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக தலைமுடியை மழித்துக் கொள்ள வேண்டும். நான்காவதாக தவாஃப் ஜியாரா செய்ய வேண்டும். இந்த 4 அமல்களையும் பிறை 10 அன்று செய்ய வேண்டும். இதில் தவாஃப் ஜியாராவை பிற்படுத்தி கூட செய்யலாம். இந்த 4 அமல்களையும் வரிசையாக செய்வதுதான் சிறந்தது. இந்த 4 அமல்களில் முன்பின் செய்வது மக்ரூஹுதான், ஆனாலும் பரவாயில்லை என்று வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். இதுல இந்த குர்பானியை பற்றி நாம் சொல்லிக் கொண்டு வந்ததால் குர்பானி சம்பந்தமான நிகழ்ச்சிகள், சட்டங்கள் குறித்து மட்டும் உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். மற்ற 3 விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் நாம் காண்போம். இந்த குர்பானி கொடுத்தல் என்பது ஹஜ்ஜுடைய அமல்களில் 2 பேரு கண்டிப்பாக குர்பானி கொடுத்தாக வேண்டும். கிரான் வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களும் தமத்து வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களும் குர்பானி கொடுப்பது வாஜிப். இவர்கள் கண்டிப்பாக குர்பானி கொடுத்தாக வேண்டும். இஃப்ராது வகை ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள், அதாவது மக்காவாசிகள், அவங்கதான் அந்த இஃப்ராது வகை ஹஜ்ஜு செய்வார்கள். அவர்கள் அல்லது நீண்ட நாட்களாக மக்காவில் தங்கி இருக்கக்கூடியவர்கள் ஹஜ் செய்யக்கூடிய இந்த இஃப்ராத் வகை ஹஜ் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் குர்பானி கொடுக்கும் முஸ்தகபாக மார்க்கம் கருதுகிறது. அந்த குர்பானி பிராணியை ஒவ்வொருவரும் தானே அறுப்பதுதான் சுன்னத் முறை. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குர்பானியை 100 பிராணிகளில் 63 பிராணிகளை தன்னுடைய கைகளாலேயே அறுத்து கொடுத்ததாக ஹதீஸ்கள் காணப்படுகிறது. அதனால் அந்த குர்பானி பிராணியை தானே அறுக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பு இருப்பவர்கள் அறுக்க வேண்டும். அந்த அறுக்கும் பொழுது அதற்கென்று இருக்கக்கூடிய இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர சமாவாத்தி வல்அர்ல ஹனீஃபன் என்று தொடங்குகிற அந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அறுக்கிற சந்தர்ப்பத்தில் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்கிற இந்த தக்பீரையும் நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். குர்பானி என்பது ஆடு, மாடு, ஒட்டகம். ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய 7 பங்குகளில் ஒன்று, மாட்டில் இருக்கக்கூடிய 7 பங்குகளில் ஒன்று. இதுதான் குர்பானியினுடைய வரிசை. இன்னும் இப்படி சொல்லப்படுகிறது. முதல்ல ஒட்டகம், ரெண்டாவது மாடு, மூணாவது ஆடு, நாலாவது ஒட்டகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு, அஞ்சாவது மாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. இதுதான் வரிசை. இதுதான் ஏற்றமான சிறப்பான வரிசை முறை என்று நமக்கு வல்லுநர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதனால் நம்ம எந்த பிராணியை கொடுக்க நினைக்கிறோமோ அதை நம்ம கொடுக்கலாம். அதுதான் குர்பானி.
அதே போல ஆடு என்பது ஒருவருக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும். மாடு ஒட்டகங்களில் 7 பங்குகள் சேர்ந்து கொள்ளலாம். 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுக்கலாம், 7 பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை கொடுக்கலாம். ஒரு 5 பேர் சேர்ந்து 5 பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை கொடுக்கலாமா? கூடுமா? கூடும். 4 பேர் சேர்ந்து 4 பேருக்காக வேண்டி மட்டும் அந்த மாட்டை குர்பானி கொடுக்கலாமா? கூடும். ஒருத்தர் மட்டுமே மாட்டை குர்பானி கொடுக்கலாமா? கூடும். அதெல்லாம் தப்பு இல்லை. உங்களுக்கு அதிகபட்ச உச்சபட்ச நிலை என்னன்னா 7 பேர் வரைக்கும் சேர்ந்து கொள்ளலாம். குறைந்தது எவ்வளவு குறைவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்பதுதான் சட்டம். அதே போல குர்பானியினுடைய சட்டம் என்னவோ அந்த அத்தனை சட்டங்களும் ஹஜ்ஜுடைய குர்பானிக்கும் பொருந்தும். குர்பானி என்றால் ஊர்ல இருக்கக்கூடியவங்க கொடுக்கக்கூடிய குர்பானி. ஹஜ்ஜுடைய குர்பானி என்றால் ஹஜ்ஜு செய்தவர்கள் தம்முடைய அந்த 10வது நாளில் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இப்ப நம்ம பார்த்தோம்னா மக்கா மதீனாவுல அந்த மாதிரி ஆடுகளை, மாடுகளை, ஒட்டகங்களை அழைத்து சென்று குர்பானி கொடுக்கக்கூடிய வழக்கம் எல்லாம் இன்று மக்காவில் கிடையாது. கவர்மெண்ட்ல ஒரு பேங்க்ல கொண்டு போய் இந்த வருடம் 2025வது வருஷத்துல இந்த ஜூன் மாசத்துல 720 ரியால் பணம் கட்ட வேண்டும். பணம் கட்டிட்டோம்னா நம்முடைய குர்பானி அவர்கள் கொடுத்து விடுவார். நமக்கான ஆட்டுக்கான தொகையை ஒரு பேங்க்ல கொண்டு போய் கட்டிட்டோம்னா அவங்க அந்த குறிப்பிட்ட நேரத்துல பிறை 10 அன்று அவர்கள் ஆடுகளை குர்பானி கொடுத்து விடுவார்கள். நாம் அந்த 720 ரியால் பணத்தை கொண்டு போய் கட்டிட்டு டோக்கனை மட்டும் வாங்கிட்டோம்னா போதும், நம்முடைய அந்த கடமை முடிந்துவிடும். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கட்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அழைத்து வந்து மினாவில் குர்பானி கொடுக்க முயற்சித்ததை போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய குர்பானி பிராணிகளை மதீனாவிலிருந்து அழைத்து வந்து மக்காவில், குறிப்பாக மினாவில் 100 பிராணிகளில் 63 தன்னுடைய கரங்களால் அறுத்தார்கள். மிச்சம் இருக்கக்கூடிய 37 பிராணியை இந்த அலிரலில்லாத அவர்கள் அறுத்ததாக ஹதீசுகள் காணப்படுகிறது. இதுதான் சுன்னத்து. ஆனா இன்னைக்கு குர்பானி பிராணியை எடுத்துக்கொண்டு பிளேன்ல போக முடியுமா? கப்பல்ல போக முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் டோக்கன் முறைகளில் நம்முடைய பணத்தை கவர்மெண்ட்ல செலுத்திட்டு டோக்கன் வாங்கிட்டா போதுமானது, அவர்கள் அதை கொடுத்து விடுவார்கள். ஒரு சமயம் இந்த சந்தர்ப்பங்களில் ஹஜ் செய்யக்கூடிய ஒருவருக்கு குர்பானி கொடுப்பதற்கான வசதிகள் இல்லை. வசதிகள் இல்லைன்னா பணகாசு அவர்கிட்ட இல்லை. அவர் என்ன செய்யறது? அமல்களை எல்லாம் செய்து விட்டார், ஆனால் இன்னும் அவர் குர்பானி கொடுக்கவில்லை. என்ன செய்வது? காசு இல்லை அவர்கிட்ட கொடுக்கிறது. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அல்லாஹு ஜல்லஷானஹு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார், ஒரு பரிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஃபமன் யஜிது ஃபசியாமு ஸலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ், ஃபமன் லம் யஜிது ஃபசியாமு ஸலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ். யார் குர்பானி கொடுக்க வசதி இல்லையோ அவர் துல்ஹஜ் மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். வசபுஅத்தின் இலா ரஜபின் தில்கல் அஷரி காமிலத்துன். பிறகு அவர் ஹஜ் முடிந்த பிறகு 7 நாட்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும். ஆக இந்த 10 நாட்கள் நோன்பு நோற்றுக் கொண்டால் போதுமானது என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் ஒரு வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அந்த வசனத்தின் அடிப்படையில், அந்த இறைவனுடைய உத்தரவின் அடிப்படையில் குர்பானி கொடுக்க முடியாதவர்கள், இயலாதவர்கள் துல்ஹஜ் பிறை பிறந்த பிறகு 3 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். ஹஜ் முடிந்த பிறகு மக்காவில் இருக்கும் போதோ அல்லது சொந்த ஊருக்கு வந்த பிறகோ 7 நோன்புகள் நோக்க வேண்டும். அதுல சொந்த ஊருக்கு வந்த பிறகுதான் 7 நோன்புகள் நோற்பது சிறந்தது என்று நமக்கு வல்லுநர்கள் சொல்லித் தருகிறார். இந்த நோன்புக்கு 5 நிபந்தனைகள், ஷர்த்துகள் உண்டு. கிரான், தமத்து ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் கட்டியவர்கள் தான் மினாவுக்கு செல்வதற்கு முன் இந்த 3 நாள் நோன்பை நோக்க வேண்டும். இந்த 3 நாள் நோன்பை எப்ப நோக்கணும்னா துல்ஹஜ் மாசம் பிறை பிறந்த பிறகுதான் நோன்பு நோக்கணும். அதுலயும் துல்ஹஜ் பிறை 10க்கு முன்னாலேயே 3 நோன்புகளை வைத்து விட வேண்டும். அவர்கள் கண்டிப்பாக நிய்யத்து செய்ய வேண்டும். என்ன நிய்யத் செய்யணும்? நான் கிரான் வகை ஹஜ்ஜு செய்கிறேன், என்னால் குர்பானி கொடுக்க இயலாது, அதற்காக 3 நோன்புகளை நோக்கிறேன். இப்படி அவர்கள் நிய்யத்து செய்து கொள்ள வேண்டும். குர்பானி கொடுக்க முடியாமலேயே ஒருத்தர் கொடுத்தரலாம் கொடுத்தரலாம் நினைச்சிட்டு இருக்கிறார். பிறை 12 வரை அவரால் கொடுக்க முடியவில்லை என்கிற ஒரு நிலை ஏற்பட்டால், அதாவது நோன்பு குர்பானி கொடுக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியுது, ஆனா அவர் நோன்பு வைக்கல. ஏன்னா துல்ஹஜ் பிறை 10க்கு முன்னால் 3 நாள் நோன்பு வச்சிருக்கணும். அவர் அந்த நோன்பை வைக்கல. நோன்பு வைக்காமலே அந்த துல்ஹஜ் பிறை 10 கடந்து விட்டார்.
என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக குர்பானி தான் கொடுத்தாக வேண்டும். அவருக்கு மாற்று ஏற்பாடே கிடையாது. அவரு என்ன சிரமப்பட்டாகிலும் அந்த குர்பானி கொடுத்தால்தான் அந்த ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி அவர் குர்பானி கொடுக்காமல் போய்விட்டால் அவருக்கு 2 குர்பானி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஏன்னா காலதாமதமாக குர்பானி கொடுத்ததுக்காக ஒரு டபுள் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படிப்பட்டவர்கள் நோன்பு துல்ஹஜ் பிறை 10க்கு முன்னதாக 3 நோன்பும், துல்ஹஜ் பிறை முடிந்த பிறகு அல்லது சொந்த ஊருக்கு வந்த பிறகு அல்லது ஹஜ்ஜுடைய காலங்கள் முடிந்த பிறகு மக்கா மதீனாவில் தங்குகிற காலத்தில் நோன்பை நோற்றுக் கொள்ளலாம் என்று வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப நான் உங்களுக்கு ஹஜ் சம்பந்தமான குர்பானி குறித்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். இதுல ஹஜ் சம்பந்தமான எல்லா அந்த குர்பானி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்விலிருந்து தொடங்கி துல்ஹஜ் பிறை 10 அன்று நாம் செய்யக்கூடிய 4 காரியங்களில் இரண்டாவது காரியமான குர்பானி பிராணியை அறுத்து பலியிடுகிற அந்த நேரம் வருகிற வரை இருக்கக்கூடிய குர்பானி சார்ந்த சட்டங்களையும் வரலாறுகளையும் முழுமையாக நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அதனால் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நீங்கள் மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இந்த சொல்லப்பட்ட இந்த செய்திகளின் அடிப்படையில் துல்ஹஜ் பிறை 10 அன்று நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். துல்ஹஜ் பிறை 10 அன்று நாம் 4 காரியங்களை செய்ய வேண்டும். ஜம்மரத்துல் அகபாவில் கல்லெறிய வேண்டும். இரண்டாவதாக குர்பானி கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக முடி களைய வேண்டும். நான்காவதாக தவாஃபு ஜியாரத் செய்ய வேண்டும். இந்த நான்கில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த குர்பானி சம்பந்தமான முழுமையான சட்டங்களையும் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இவ்வாண்டு ஹஜ்ஜி மேற்கொண்டிருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உலக